மிகச்சிறிய உருவத்தில் இருந்து விண்ணுக்கும் மண்ணுக்குமாக பேருருவம் எடுத்த பெருமாளின் இரண்டு வடிவங்களையும் ஒரே கோவிலில் தரிசித்திருக்கிறீர்களா? சீர்காழி தாடாளன் கோவிலின் அந்த அற்புதத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. Vamana avataram எடுத்த பெருமாள் மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டபோது மிகச்சிறிய குறுகியவராக இருந்தார். தானம் பெற்றதும் விண்ணை அளக்க பேருருவம் எடுத்தார். இங்கு மூலவர் வாமன வடிவில் தாடாளன் என்ற பெயரில் மிகச்சிறியவராக காட்சி தருகிறார். ஆனால் இங்குள்ள உற்சவர் உலகளந்த பெருமாளாக திரிவிக்கிரமன் மிக பிரம்மாண்டமாக இடது காலை வானை நோக்கி தூக்கியபடி காட்சி தருகிறார். சிறிய மூலவரையும் பிரம்மாண்டமான உற்சவரையும் ஒரே தலத்தில் வணங்குவது நாம் வாழ்வில் சிறிய நிலையில் இருந்து பெரிய உயரங்களை அடைய முடியும் என்பதை குறிக்கிறது. பெருமாள் தன் பக்தரான பிரகலாதனுக்கு இங்கு உலகளந்த பெருமாளாக காட்சி தந்ததாக ஐதீகம். மேலும் காவிரியின் கிளை நதியான மணிமுத்தாற்றின் கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. சிறிய உருவிலிருந்து பேருருவம் எடுத்த இந்த பெருமாளை வேண்டிக் கொண்டால் வாழ்வில் படிப்படியான வளர்ச்சியும் உயர் பதவிகளும் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ள தடைகள் நீங்கி பெரும் வெற்றிகள் உண்டாகும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.